அல் ஜசீராவோட பத்திரிகையாளர் ஹமாஸோட இணைந்து வேலை செய்திருக்கார் என்பதற்கான ஆதாரமானது கிடைச்சிருக்குன்னு சொல்லி அல் ஜசீராவோட ஒப்பீஸ்களை மூடுவதற்கான மசோதாவுக்கு இஸ்ரேலானது ஒப்புதலை அளித்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. அல் ஜசீராவோட பத்திரிகையாளராக இருக்கின்ற முகமது வாசவுக்கு சொந்தமான லேப்டாப்பை இஸ்ரேலோட இராணுவமானது காசா பகுதியில் வைத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த லேப்டாப்பில் ஹமாஸோட சீனியர் அதிகாரியாக இருந்து கொண்டு ஆன்டிசிப் மிசைல் அறை மற்றும் ஹமாஸுக்கான ஏரியல் வெப்பன்ஸில் ஒர்க் பண்ணி இருக்கார் என்பதற்கான போட்டோஸானது கிடைத்திருக்கு என்று ஐடிஎஃபோட ஸ்போக் பர்சன் சொல்லியிருக்கார். இப்படி இஸ்ரேலானது அல் ஜசீராக்கு எதிராக செயற்படுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், அல் ஜசீராவானது இஸ்ரேலுக்கு எதிரான உண்மையான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பிக்க முன்னம் இஸ்ரேலோட இராணுவமானது காசா பகுதியாக இருக்கட்டும், மேற்கு கரையாக இருக்கட்டும், அங்கே நாங்கள் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடுகிறோம் என்று சொல்லி அங்கே போய் நிறைய கொடூரங்களை செய்திருந்தார்கள், நிறைய அட்டூழியங்களை செய்திருந்தார்கள். அதனை பற்றி உண்மையான செய்திகளை அப்போதே அல் அல் ஜசீராவானது வெளியிட்டுக் கொண்டிருந்தாங்க. இப்படி இருக்கையில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற தாக்குதலாக இருக்கட்டும், காசா பகுதிக்கு செய்கின்ற இனப்படுகொலையாக இருக்கட்டும், காசா பகுதியில் செய்கின்ற போர்க்குற்றங்களை பற்றிய உண்மையான செய்திகளை அல் ஜசீராவானது உடனுக்குடன் வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். மேற்குலக நாடுகளில் இருக்கின்ற மீடியாக்கள் இஸ்ரேலுக்கு சார்பான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்க இந்த அல் ஜசீராவானது இஸ்ரேல் செய்கின்ற குற்றங்களை பற்றிய செய்திகளை உடனுக்குடன் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என்னதான் மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு சார்பான செய்திகளை வெளியிட்டு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருந்தாலும் அல் ஜசீராவானது உண்மையான செய்திகளை வெளியிடுகின்றபடியால் உலக நாடுகளும் உலக நாடுகளில் இருக்கின்ற மக்களும் இஸ்ரேலுக்கு எதிராக திசை திரும்ப ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேல் குற்றங்களை செய்கிறார்கள் என்பது உலக நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருந்தது. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள், மேற்குலக நாடுகளோட மீடியாக்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலும் அல் ஜசீரா உண்மையான செய்திகளை வெளியிடுவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தி இருக்கு. இப்படியான காரணங்களால் தான் அல் ஜசீராவை முடக்கணும் என்றதுக்காண்டி அல் ஜசீராக்கு எதிரான நடவடிக்கைகளை இப்போது இஸ்ரேலானது ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். சரி, இஸ்ரேல் சொன்ன குற்றச்சாட்டானது உண்மையா என்று பார்த்தோமே என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏற்கனவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேலானது நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நிறைய ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த ஆதாரங்கள் அனைத்துமே பொய்யானது, போலியானது என்பதை அதுக்கு பிறகு அதனை ஆராய்ந்து பார்க்கும்போதுதான் பலருக்கு தெரிய வந்திருந்தது. இப்படி இஸ்ரேலானது பல தடவை நிறைய பொய்களையும் நிறைய குற்றச்சாட்டுகளையும் நிறைய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அது அனைத்துமே பொய்யானதாகத்தான் இருந்திருக்கு. இப்படி இருக்கையில் அல் ஜசீராக்கு எதிராக இப்படி ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேலானது முன்வைத்திருக்கிறபடியால் இந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. இதுவும் உண்மையான குற்றச்சாட்டாக இருக்குமா, இது உண்மையா என்பதும் ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஆகவே இஸ்ரேலோட இந்த குற்றச்சாட்டை நாங்கள் அவசரப்பட்டு முழுமையாக நம்பிவிட முடியாது. இதனை ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் தான் நம்ப முடியும். ஐம்பது சதவீதம் இது உண்மையாக இருக்கலாம், ஐம்பது சதவீதம் இது பொய்யாக இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலானது அல் ஜசீராக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடணும் என்றதுக்காண்டியும் இப்படியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிற நபர்களை தடை பண்ற நடவடிக்கையில் இப்போது இஸ்ரேலானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முதல்ல யுஎன்ஆர்டபிள்யூஏ, அதாவது ஐநாவோட கிளை அமைப்பாக இருக்கின்ற யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு எதிரான தடைகளை இஸ்ரேலானது போட ஆரம்பித்தார்கள். அதுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் இந்த யுஎன்ஆர்டபிள்யூஏ தான் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை உடனுக்குடன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த யுஎன்ஆர்டபிள்யூஏ காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்காட்டி காசா பகுதியில் இருக்கிற மக்கள் இப்போது படுகின்ற துன்பத்தை விட பல மடங்கு அதிகமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த யுஎன்ஆர்டபிள்யூ டபிள்யூஏவால் மட்டும்தான் காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முடியும், மனிதாபிமான உதவிகளை செய்ய முடியும். இது இஸ்ரேலுக்கு தெரிந்தபடியாக தான் இந்த யுஎன்ஆர்டபிள்யூவை தடை பண்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். இரண்டாவது, அல் ஜசீராவானது உண்மையான செய்திகளை வெளியிடுகின்றபடியால் காசாக்கு ஆதரவான, அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான செய்திகள், பாலஸ்தீன மக்கள் எப்படியான துன்பங்களை அனுபவிக்கிறார்கள், இஸ்ரேலானது காசா பகுதியில் எப்படியான கொடூரங்களை செய்கிறார்கள் என்பதற்கான உண்மையான செய்திகளை வெளியிடுகின்றபடியால் அல் ஜசீராவை தடை பண்ணுவதற்கான நடவடிக்கையில் இப்போது இஸ்ரேலானது ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலானது பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்ற நபர்களை தடை பண்ற நடவடிக்கையில் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது இதில் இருந்து தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேல் என்னதான் இப்படியான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் பாலஸ்தீனத்துக்கு இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளில் இருக்கிற மக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேலானது நல்லவர்கள் மாதிரி செயற்பட்டு கொண்டிருந்தாலும் இஸ்ரேல் நிறைய இனப்படுகொலை, போர்க்குற்றம் மற்றும் நிறைய குற்றங்களை செய்கிறார்கள் என்பது உலக நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். இஸ்ரேல் நிறைய குற்றங்களை செய்து காசா பகுதி மக்களை கொடூரமாக கொன்று குவிக்கிறார்கள் என்பதும் உலக நாடுகளுக்கு தெரியும். அதில் இருந்து இஸ்ரேலானது தப்பிக்க முடியாது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பகையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போர்டரில் இருக்கின்ற பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பிரான்ஸ் ஆனது எழுத்து மூலமான முன்மொழிவை லெபனானுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று ராய்டர்ஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும் இடையிலான பகையானது முடிவுக்கு வருமா என்று பார்த்தோம் என்றால் அது கண்டிப்பாக முடிவுக்கு வராது. இஸ்ரேல் காசா பகுதிக்கு தொடர்ந்து தாக்குதல் செய்யும் வரையும், இஸ்ரேலானது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்காத வரையும் ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இருக்கிற பகையானது முடிவுக்கு வராது. ஹிஸ்புல்லாவானது இஸ்ரேலுக்கு எதிரான எதிரியாகத்தான் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலானது தொடர்ந்து லெபனான் மீது ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். லெபனானோட எல்லைக்கே தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படி தாக்குதலை மேற்கொள்ளும் வரையும் ஹிஸ்புல்லாவானது கண்டிப்பாக இஸ்ரேலோட ஒரு நல்ல ஒரு உறவை பேணுவதற்காண்டி முன்வர மாட்டார்கள். அதனையும் தாண்டி லெபனான் சைட்டில் இருந்து இந்த முன்மொழிவுக்கு ஓகே என்று சொல்லி வந்தாலும் இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஓகே சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இந்த காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கின்ற போரானது முடிவடைந்த பிறகு இஸ்ரேல் நேரடியாக லெபனானுக்கு எதிரான போரைத்தான் ஆரம்பிப்பார்கள், ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரைத்தான் ஆரம்பிப்பார்கள். அதுதான் இஸ்ரேலோட பிளானாக இருக்கும். ஆகவே இஸ்ரேலானது கண்டிப்பாக பிரான்சோட இந்த முன்மொழிவுக்கு ஓகே சொல்ல மாட்டார்கள்.
இஸ்ரேலுக்கு என்ன ஒரு நம்பிக்கை என்றால் அமெரிக்கா இருக்கிறார்கள், அமெரிக்கா முழுமையான சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு தருவார்கள். ஆகவே நாங்கள் எந்த நாட்டோடையும் போரை செய்யலாம் என்பதுதான் இஸ்ரேலோட ஒரே ஒரு நிலைப்பாக நினைப்பாக இருக்கின்றது. அதுதான் உண்மையாகவும் இருக்கின்றது. அமெரிக்காவோட ஜோன் கிர்பி அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் இஸ்ரேலானது ரபா பகுதியில் இருக்கின்ற மக்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் ரபா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தி விடுவேன் என்று இஸ்ரேலை மிரட்டினாரா என்று கேட்டிருக்கிறார்கள். இதற்கு ஜோன் கிர்பி அவர்கள் அமெரிக்காவானது தொடர்ந்து இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுக்க போறோம், இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு கமாசிட்ட இருந்து தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமையானது இருக்கு என்று ஜோன் கிர்பி அவர்கள் சொல்லியிருக்கார். இதில் இருந்து அமெரிக்காவானது தொடர்ந்து இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுக்க போறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. நேற்றைய தினம் ஒரு மணித்தியாலத்துக்கு ரபா பகுதி மீது இஸ்ரேலானது தாக்குதல் செய்திருந்தார்கள். அதில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் காயமடைந்திருந்தார்கள். இப்படி ஒருமுறை இஸ்ரேலானது இந்த ரபா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு இனப்படுகொலை செய்ததுக்கே நிறைய மக்கள் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் இந்த ரபா பகுதி மீது இஸ்ரேலானது தொடர்ந்து தாக்குதலை செய்தார்கள் என்றால் எவ்வளவு மிகப்பெரிய இனப்படுகொலையானது இடம்பெறும் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்படி என்னதான் இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்தாலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவானது முழுமையான சப்போர்ட்டை கொடுக்க போறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவானது தொடர்ந்து இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை செய்ய போறார்கள். இவ்வளவு நாளுமே அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தபடியாத்தான் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி காசா பகுதியில் இஸ்ரேலானது தொடர்ந்து போர் செய்து கொண்டிருந்தார்கள். காசா பகுதியில் இப்படி இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில தொடர்ந்து இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை அமெரிக்காவானது கொடுக்கும்போது ரபா பகுதி மீது இஸ்ரேலானது அந்த ஆயுதங்களை பயன்படுத்திய தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஆகவே என்னதான் இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்தாலும் அந்த இனப்படுகொலை செய்வதற்கான முழுமையான சப்போர்ட்டை அமெரிக்கா தான் கொடுத்து கொண்டு இருக்காங்க. இதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தோட ஃபாரின் பாலிசியினுடைய தலைவராக இருக்கின்ற ஜோசப் பரோல் அவர்கள் இஸ்ரேல் ரபா பகுதிக்கு மேற்கொண்ட தாக்குதலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பதை பற்றி மறுபரிசீலனை செய்யும்படி சொல்லியிருக்கார். ஏனென்றால் உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறபடியாக தான் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி காசா பகுதியாக இருக்கட்டும், ரபா பகுதியாக இருக்கட்டும், அங்கே தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்காட்டி கண்டிப்பாக இஸ்ரேலால் இந்த தாக்குதலை செய்ய முடியாது. இதனால தான் ஜோசப் பெரோல் அவர்கள் இனி உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பதை பற்றி மறுபரிசீலனை செய்யும்படி சொல்லியிருக்கார். ஆனால் உலக நாடுகள் அதனை கேட்பார்களா? கண்டிப்பாக மேற்குலக நாடுகள் அதனை கேட்க மாட்டார்கள். அதில் முக்கியமாக அமெரிக்கா அதனை கேட்க மாட்டார்கள். தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கத்தான் போறார்கள். அதனை பயன்படுத்தி இஸ்ரேலானது காசா பகுதிக்கு தொடர்ந்து இனப்படுகொலை செய்யத்தான் போகிறார்கள். தெற்கு காசா பகுதியில் என்ன நடந்தாலும் இஸ்ரேலுடனான அமைதி ஒப்பந்தத்தில் இருந்து விலகும் எண்ணமானது எங்களுக்கு இல்லை என்று எகிப்தோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்தானது எடுத்த ஒரே ஒரு நடவடிக்கை இதுதான். அதாவது தெற்கு காசா பகுதியில் இருக்கின்ற ரபா பகுதியில் நிறைய பாலஸ்தீன மக்கள் குவிந்து இருக்கிறார்கள். அந்த ரபா பகுதி மீது இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அமைதி ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதை பற்றி எகிப்தானது பரிசீலிப்போம் என்று ஏற்கனவே எகிப்து தரப்பில் இருந்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கையில தான் எகிப்து எகிப்து சொன்னதை மீறியுமே இந்த ரபா பகுதி மீது இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கையில எகிப்து தரப்பில் இருந்து அவர்கள் இஸ்ரேலுக்கு கொடுத்த எச்சரிக்கையில இருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தாக்குதலை மேற்கொண்டா என்ன, மேற்கொள்ளாட்டி என்ன, இஸ்ரேலுடனான அமைதி ஒப்பந்தத்தில் இருந்து நாங்கள் விலகுவதை பற்றி எந்த ஒரு முடிவிலையும் இல்லை என்று எகிப்தோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இதில் இருந்து எங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. நான் இதனை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது எகிப்துக்கு இஸ்ரேலுடனான உறவை முறித்துக் கொள்வதில் எந்த ஒரு விருப்பமும் இல்லை என்று ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போது நடந்திருக்கு. இஸ்ரேலுடனான உறவுகளை முறித்துக் கொள்வதற்கு எகிப்தானது தயாராக இல்லை. இதற்காக காசா பகுதியாக இருக்கட்டும், பாலஸ்தீன மக்கள் முழுமையாக அழிந்தாலும் இஸ்ரேலுடனான உறவுகளை எகிப்தானது முறித்துக் கொள்ள மாட்டார்கள். அப்படியென்றால் எகிப்தானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக ஆரம்பிக்க மாட்டார்கள் என்பதை நான் நூறு சதவீதம் அடித்து சொல்ல முடியும். அதையும் எகிப்தோட ஃபாரின் மினிஸ்டர் சொன்னதை வச்சு பாலஸ்தீன மக்களாக இருக்கட்டும், பாலஸ்தீனமாக இருக்கட்டும், காசா பகுதியாக இருக்கட்டும், அதை மீது எகிப்துக்கு எந்த ஒரு அக்கறையும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இவ்வளவு நாளுமே காசா பகுதி மீது இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொள்ளும் போது வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு எச்சரிக்கையை எகிப்தானது வெளியிட்டுக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலானது காசா பகுதிக்கு தருவழியான படையெடுப்பை செய்தார்கள். அதற்கு பிறகு தெற்கு காசா பகுதி வரையும் தாக்குதல் செய்து வந்துவிட்டார்கள். இப்பவும் எகிப்தானது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடையில் இஸ்ரேலுடனான உறவுகளை பேணிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இனியும் எகிப்தானது இஸ்ரேலுடனான உறவுகளை முறித்துக் கொள்ளப் போவது கிடையாது. இஸ்ரேலுக்கு தான் முழுமையான சப்போர்ட்டை கொடுக்க போறார்கள். இதில் எகிப்தை மட்டும் தனியாக சொல்ல முடியாது, அரபுலக நாடுகளையும் சொல்லித்தான் ஆகணும். அரபுலக நாடுகளோட மைண்ட் செட் எப்படி இருக்கென்றால் எங்களுக்கேன் வீண் வம்பு என்ற மைண்ட் செட்டில் தான் அரபுலக நாடுகள் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேல் காசா பகுதிக்கு தாக்குதலை மேற்கொண்டு காசா பகுதியில் இனப்படுகொலை செய்தார்கள். கடைசியாக ரபா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு அந்த ரபா பகுதியிலும் இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த விஷயம் அனைத்துமே அரபுலக நாடுகளுக்கு தெரியும். ஆனால் அரபுலக நாடுகள் அதனை காதில் விழுத்தியும் விழுத்தாத மாதிரி இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடையில. இதில் இருந்து அரபுலக நாடுகளும் இஸ்ரேலுடனான உறவுகளை முறித்துக் கொள்ள தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரியுது. நேற்றைய தினம் ரபா பகுதியில் இருந்து இரண்டு இஸ்ரேலோட பணிய கைதிகளை மீட்டிருக்கம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். ஆனால் அது பொய் என்பது இப்போது நிறுவனமாகி இருக்கு. பிப்ரவரி இரண்டாம் தேதி மீட்ட இரண்டு பணிய கைதிகளை தான் நேற்றைய தினம் மீட்டதாக இஸ்ரேலானது பொய் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் பிப்ரவரி இரண்டாம் தேதியே இந்த பணிய கைதிகளை மீட்டு விட்டோம் என்ற செய்திகளை இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளியிட்டிருந்தார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேலானது அதே செய்தியை வெளியிட்டிருக்கிறபடியால் இஸ்ரேல் சொல்வது பொய் என்பதை ஆதாரத்துடன் நிறைய சோசியல் மீடியாவில் நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் இந்த பணிய கைதிகளை மீட்டது என்று சொன்னது அனைத்துமே பொய் என்பது இப்போது நிறுவனமாகி இருக்கு. சரி, இப்படி இஸ்ரேலானது பொய் சொல்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் இதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கு. முதலாவது, இஸ்ரேலானது ரபா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு அந்த ரபா பகுதியில் இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள்.
ஆகவே அதில் இருந்து உலக மக்களோட கவனத்தை திசை திருப்பணும் என்றதுக்காண்டித்தான் ரபா பகுதியில் இருந்து இரண்டு பணி கைதிகளை மீட்டிருக்கம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து பொய் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் சொன்னபடியால் உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் என்ன யோசிப்பார்கள்? அப்படி என்ற ரபா பகுதியில் தான் இஸ்ரேலோட பணி கைதிகள் இருக்கிறார்கள் என்று உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் யோசிப்பார்கள். இதனால் இஸ்ரேல் செய்தது சரி என்று தான் உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் யோசிப்பார்கள். இதனை இலக்காக கொண்டுதான் இஸ்ரேலானது இப்படியான ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவது, நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் இந்த ரபா பகுதியில் இஸ்ரேலானது தாக்குதலை செய்வதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். எதிர்ப்பை தெரிவித்தார்கள் என்றதுக்கு பதிலாக இஸ்ரேலுக்கான முழுமையான சப்போர்ட்டை கொடுக்காமல் இருந்தார்கள். இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட சப்போர்ட்டை பெறணும் என்றதுக்காண்டித்தான் இஸ்ரேலானது இந்த ரபா பகுதிக்கு இருந்து பணி கைதிகளை மீட்டிருக்கோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதனை பார்த்த உடனே அமெரிக்கா என்ன யோசிப்பார்கள்? ஓகே, ரபா பகுதிக்கு தான் பணி கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களை முழுமையாக மீட்கணும் என்றால் இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தாக்குதலை செய்துதான் ஆகணும், இதற்காண்டி நாங்கள் இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து தான் ஆகணும் என்ற முடிவை அமெரிக்காவானது எடுப்பார்கள். இப்படி இந்த இரண்டு காரணங்களுக்காண்டித்தான் இஸ்ரேலானது இப்படியான ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேலானது இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருந்தாலும் இந்த பொய்யானது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சாலும் அமெரிக்கா இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலுக்கான முழுமையான சப்போர்ட்டை கொடுக்க போறார்கள் என்பதை ஜோன் கிர்பி அவர்களே சொல்லிவிட்டார். ஆகவே அமெரிக்காவோட முழுமையான சப்போர்ட்டானது இஸ்ரேலுக்கு இருக்க போது ரபா பகுதி மீது அமெரிக்காவோட ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை செய்ய போறார்கள் என்பது இதில் இந்த வெளிப்படையாக தெரிகின்றது. அதற்கு முன் உலக நாடுகள் ஒன்று திரண்டு இஸ்ரேலை தடுத்து நிறுத்தினால் ரபா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவது தடுத்து நிறுத்தப்படும். அப்படி இல்லையா, ரபா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவதை நாங்கள் கண் முன்னாடி பார்க்க வேண்டி இருக்கும். அமெரிக்காவில் மீண்டும் பிரசிடென்ட் எலெக்ஷன் ஆனது நடக்க இருக்கு. இப்படி இருக்கையில் அமெரிக்காவினுடைய ஏபிசி நியூஸ் சேனலானது எடுத்த கருத்து கணிப்பின்படி எண்பத்தாறு சதவீதமான அமெரிக்கர்கள் எண்பத்தோரு வயதுடைய ஜோ பைடன் அவர்கள் மீண்டும் அமெரிக்காவோட பிரசிடென்டாக வர முடியாது என்றும் அவருக்கு ரொம்ப வயதாகிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு சதவீதமான மக்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எழுபத்தேழு வயதாகி விட்டது, அவர் மீண்டும் அமெரிக்காவோட பிரசிடென்டாக வர முடியாது, அவருக்கும் வயதானது போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். என்னதான் இப்படி கருத்து கணிப்பானது எடுக்கப்பட்டிருந்தாலும் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் மீண்டும் அமெரிக்காவோட பிரசிடென்டாக வந்தே ஆவேன் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கார். ஆனால் அவர் செய்தியாளர் சந்திப்பில் நிறைய சொதப்பல்களை செய்து கொண்டு இருக்கார். செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது மாற்றி மாற்றி பேசுறதாக இருக்கட்டும், ஒரு நாட்டினுடைய பிரசிடென்டை மற்ற நாட்டினுடைய பிரசிடென்ட் என்று சொல்றதாக இருக்கட்டும், ஆட்கள் இல்லாத இடத்துல பேசுறதாக இருக்கட்டும், ஆட்கள் இல்லாத சைட்டில் போய் இருந்து பேசுறதாக இருக்கட்டும், ஆட்கள் இல்லாத சைட்டில் கையை கொடுத்து கை கொடுக்குற மாதிரி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறதாக இருக்கட்டும், என்ன சொல்ல வாரேன்னு தெரியாமலேயே மாற்றி மாற்றி பேசுறதாக இருக்கட்டும், இப்படி ஜோ பைடன் அவர்கள் தன்னு தனக்கு வயதாகி விட்டது என்பதை தானே நிரூபித்து கொண்டு இருக்கார். ஆகவே ஜோ பைடன் அவர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் இந்த வருடம் நடக்க போகிற எலெக்ஷனில் பங்கு பெற்றினாலும் கண்டிப்பாக அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் ஜோ பைடன் அவர்களை மீண்டும் பிரசிடண்டாக செலக்ட் பண்ண மாட்டார்கள்.
இதே நேரத்தில் ட்ரம்ப் அவர்களுக்கு வயதாகி இருந்தாலும் இப்போது வருகின்ற கருத்து கணிப்பின்படி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் அடுத்த பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்படுவார் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்தளவு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவானது பெருகிக் கொண்டே இருக்கு. கடந்த பத்து வருடங்களில் போலந்தானது தங்களுடைய இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையை தொண்ணூற்றி ஐயாயிரத்துல இருந்து இரண்டு லட்சமாக அதிகரிச்சிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கையானது மூன்று லட்சமாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டிருக்கின்றும் போலந்தானது தங்களுடைய பாதுகாப்புக்காண்டி தங்களுடைய மொத்த நாட்டினுடைய ஜிடிபியில இருந்து நான்கு சதவீதத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இது நாட்டோ நாடுகளில் இருக்கின்ற அதிக எண்ணிக்கை என்றும் the times பத்திரிகையானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். எப்படி போலந்தானது தங்களுடைய இராணுவத்தை வலுப்படுத்துவதற்கும் அதிகமான ஆயுதங்களை வாங்கி குவிப்பதற்கும் என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் ரஷ்யாவை எதிர்ப்பது காண்டித்தான். ஏனென்றால் உக்ரைனில் ரஷ்யா செய்கின்ற போருக்கு பிறகு அடுத்த இலக்காக போலந்து தான் இருக்கும் என்று மேற்குலக நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால ரஷ்யாவுக்கு எதிர் ரஷ்யாவானது போலந்துக்கு எதிரான போரை ஆரம்பிக்கும் போது ரஷ்யாவை எதிர்ப்பதை காண்டித்தான் இப்படி அதிகமான ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறதாக இருக்கட்டும், தங்களுடைய இராணுவத்தை பலப்படுத்துவதாக இருக்கட்டும், இப்படியான நடவடிக்கையில போலந்தானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் உங்களுக்கு ஒரு கேள்வியானது எழும்பும். போலந்தானது நேட்டோவில் மெம்பராக இருக்கின்ற ஒரு நாடு. இப்படி இருக்கையில் ரஷ்யாவானது போலந்துக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் நேட்டோவானது போலந்துக்கு ஆதரவாக போரிட வருவார்கள். அப்படி இருக்கையில் ஏன் இராணுவத்துக்காண்டி போலந்தானது இப்படி அதிகமான பணத்தை செலவு செய்யணும் என்ற ஒரு கேள்வியானது உங்களுக்கு எழும்பி இருக்கும். ஏனென்றால் போலந்துக்கு நேட்டோ மேல நம்பிக்கை கிடையாது. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் நேட்டோவை பற்றி என்ன சொல்லியிருந்தார் என்பதை எங்களுடைய வீடியோவிலேயே பார்த்திருந்தோம். அதாவது நேட்டோவில் மெம்பராக இருக்கின்ற நாடுகள் நேட்டோக்காண்டி தங்களுடைய ஜிடிபியில் இருந்து இரண்டு சதவீதமான பணத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் அப்படி ஒதுக்கீடு செய்யாத நாட்டின் மீது ரஷ்யாவானது தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் அந்த நாட்டை பாதுகாப்பதற்காண்டி அமெரிக்காவானது முன்வர மாட்டோம். அப்படி அந்த நாட்டு மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு ரஷ்யாவை நான் ஊக்குவிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்ல வந்திருக்கார் என்றால், நேட்டோவில் இருக்கிற நாடுகள் தங்களை தற்பாதுகாத்துக் கொள்ளணும் என்றால் அவர்கள் இரண்டு சதவீதமான, அதாவது தங்களுடைய ஜிடிபியில் இருந்து கட்டாயம் இரண்டு சதவீதமான பணத்தை ஒதுக்கீடு செய்தே ஆகணும். அப்படி பணத்தை ஒதுக்கீடு செய்யலையா நேட்டோவில் இருந்தாலும் அவர்களை பாதுகாக்க மாட்டோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே நேட்டோவில் இருந்தாலும் சரி, அவர்கள் பணத்தை ஒதுக்கீடு செய்யாட்டி அவர்களுக்கு பாதுகாப்பானது கிடையாது. என்னதான் நேட்டோவில் மெம்பராக இருந்தாலும் அந்த நாட்டின் மீது ரஷ்யாவானது தாக்குதலை மேற்கொண்டால் ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோவில் இருக்கிற அனைத்து நாடுகளும் ஒன்று திரண்டு தாக்குதலை மேற்கொள்வார்களா என்பதே ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. இந்த சந்தேகமானது போலந்துக்கு இருக்கிறபடியாத்தான் போலந்தானது அதிக பணத்தை செலவு செய்து தங்களுடைய இராணுவத்தை பலப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ரஷ்யாவுடன் தொடர்பு பட்டிருக்கின்ற இந்தியா மற்றும் சீனாவினுடைய கம்பெனிகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போடுவதை பற்றி ஐரோப்பிய ஒன்றியமானது ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று பினான்சியல் டைமானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஐரோப்பிய ஒன்றியமானது ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற சீனா மற்றும் இந்தியாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டு விடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அவர்களால் பொருளாதார தடைகளை போட முடியாது. ஏனென்றால் இந்தியா மற்றும் சீனா தான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அதிகமான ஏற்றுமதிகளை செய்கிறார்கள். அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அதிகமான இறக்குமதிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற இந்தியா மற்றும் சீனாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை ஐரோப்பிய ஒன்றியமானது போட்டார்கள் என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தான் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சீனா இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தால் இருக்க முடியாது.
ஆகவே ஐரோப்பிய யூனியன் கண்டிப்பாக சீனா மற்றும் இந்தியாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட மாட்டார்கள். வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.